singapore விமான கண்காட்சியில் இந்திய விமானப்படையின் சாரங் ஹெலிகாப்டர் குழு பங்கேற்கிறது. singapore விமானப்படையின் சாங்கி விமான தளத்தில் singapore விமான கண்காட்சி நாளை தொடங்குகிறது. இதற்காக சாரங் ஹெலிகாப்டர் கண்காட்சி குழு கடந்த பன்னிரெண்டாம் தேதி singapore சென்றடைந்தது. அங்கு நேற்று முதல் கட்ட பயிற்சியில் அக்குழுவினர் ஈடுபட்டனர். இந்த விமான கண்காட்சியில் உலகம் முழுவதிலுமிருந்து பல்வேறு விமான கண்காட்சி குழுக்கள் பங்கேற்றுள்ளன. மேலும் இந்த கண்காட்சியில் முன்னணி விமான கணினி உற்பத்தியாளர்கள் மற்றும் ஆபரேட்டர்கள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்துகின்றனர். சாரங் குழுவினர் இயக்கும் மேம்பட்ட இலகு ரக துருவ் ஹெலிகாப்டர் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. முதல் முறையாக இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்படுகிறது. சாரங் குழு இந்த ஆண்டு singapore விமான கண்காட்சியில் பார்வையாளர்களுக்காக நான்கு ஹெலிகாப்டர் காட்சிகளை நிகழ்த்துகிறது. ஏ எல் ஹெச் துருவின் போர்த்திறன் மற்றும் இந்த இயந்திரங்களை இயக்கும் ஐ ஏ எஃப் விமானங்களின் உயர் அளவிலான திறன்களை முன்னிலைப்படுத்தும் வகையில் இந்த காட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஏ எல் ஹெச் மற்றும் அதன் மேம்பட்ட வகைகள் இந்தியாவின் அனைத்து இராணுவ சேவைகளாலும் இயக்கப்படுகின்றன. இந்த தளத்தின் வெற்றிகரமான அறிமுகம் மற்றும் செயல்பாட்டு பயன்பாடு பாதுகாப்பு துறையில் தற்சார்பு இந்தியாவின் பிரகாசமான நடவடிக்கைகளில் ஒன்றாகும்.